வணக்கம். vikkiravandi தொகுதியில் வெற்றி நிலவரம் தெரிந்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், நெகிழ்ந்து போன தொண்டர்கள். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
விக்கிரவாண்டி
சட்டமன்ற தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி அவர்களது மறைவை அடுத்து அந்த தொகுதிக்கு கடந்த பத்தாம் தேதி அன்று இடைத்தேர்தல் நடைபெற்றது.
இந்த தேர்தலில்
தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா, பாஜக கூட்டணியில் உள்ள பாமக சார்பில் அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் சி அன்புமணி ஆகியோர் போட்டியிட்டனர்.
இந்த தேர்தலில்
பதிவான வாக்குகள் இன்று காலை எண்ணப்பட்டன. அதன்படி காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய நிலையில் முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டது.
இதையடுத்து
இருபது சுற்றுகள் முடிவில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
அதே வேளையில்
வேளையில் பாமக வேட்பாளர் சி அன்புமணி அவர்கள் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா அவர்கள் பத்தாயிரத்தி நானூற்று எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் பெற்றனர்.
இந்த வெற்றி
திமுகவிற்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துள்ளது. அதாவது சமீபத்தில் கள்ளக்குறிச்சி சம்பவம் மற்றும் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் என்ற இந்த இரண்டு மிகப்பெரிய சவால்களுக்கு மத்தியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் நேர்மையான ஆட்சியை மக்கள் ஏற்றுக்கொண்டு இந்த மகத்தான வெற்றியை கொடுத்துள்ளனர்.
இந்த இரண்டு
சம்பவங்கள் காரணமாக தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதாகவும் முதலமைச்சர் mk Stalin மற்றும் அரசு மீது மக்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தனர்.
திமுக அரசு இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது.
இருப்பினும்
உடல்நல பிரச்சினை காரணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை.
ஆனாலும்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக மாபெரும் வெற்றியை பதிவு செய்துள்ளது.
இது
முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த வகையில்
இன்றைய தினம் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்தே தொடர்ந்து திமுக முன்னிலை வகித்து வந்தது.
இதனால்
மகிழ்ச்சியில் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று பிற்பகல் திடீரென சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வருகை புரிந்தார்.
அப்போது
அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வாழ்த்து கோஷம் எழுப்பி அவரை வரவேற்றனர்.
மேலும்
சென்னை அண்ணா அறிவாலயம் வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முகம் முழுக்க புன்னகையோடு அங்கிருந்த தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ந்தார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து vikkiravandi thoguthi மக்களுக்கும் வெற்றிக்காக உழைத்தவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
அதோடு
மக்களோடு இருக்கிறோம், மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்தார்.
மேலும்
அவதூறுகளையும் பொய்களையும் திமுக மீதும் குறிப்பாக என் மீதும் விதைத்து தங்களது நூறு விழுக்காடு தோல்வியை மறைப்பதற்காக மிகவும் கீழ்த்தரமான பரப்புரையை பாஜக அணி செய்தது என்றும், பகல்வேச பரப்புரையை மக்கள் மதிக்கவே இல்லை என்றும், இந்த வீணர்களை விக்கிரவாண்டி மக்கள் விரட்டி அடித்து விட்டார்கள் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்தார்.
பொய்வேசக்காரர்களின் சமீபத்தில்
தமிழகத்தில் நடந்த இரண்டு சம்பவங்கள் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீதும் திமுக அரசு மீதும் மக்கள் அதிருப்தியில் இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குறை கூறி வந்த நிலையில், என்ன சொன்னாலும் யார் எதிர்த்தாலும் தூற்றினாலும் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று mk Stalin மற்றும் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்து திமுகவிற்கு மகத்தான வெற்றியை தேடிக் கொடுத்திருக்கக்கூடிய vikkiravandi thoguthi மக்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
யார் முதலமைச்சர் vikkiravandi தொகுதியில்